ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஸ்வீட்டான டேஸ்டியான முந்திரி கேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு நூற்றம்பது கிராம் முந்திரியை எடுத்து நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அந்த சுடு தண்ணியில் இந்த நூற்றம்பது கிராம் முந்திரியையும் போட்டு நல்லா அது ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுடுங்க. முந்திரி நல்லா ஊறினதுக்கப்புறமா நூற்றி ஐம்பது கிராம் முந்திரிக்கு முந்நூறு கிராம் சர்க்கரை எடுத்து அந்த சர்க்கரையை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அது கூடவே கொஞ்சம் ஜாதிக்காவையும் போட்டு அதை பவுடர் மாதிரி பண்ணி எடுத்து நம்ம எந்த பாத்திரத்தில் ஸ்வீட் செய்கிறோமோ அதில் கொட்டி வச்சிருங்க. அடுத்து ஊறின முந்திரியை எடுத்து அதையும் ஒரு மிக்சி ஜாரில் அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த முந்திரியை மட்டும் எடுத்து ஜாரில் போட்டு அதையும் நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, அதாவது கொஞ்சம் கொர கொரன்ற பதத்தில் அரைச்சி அதையும் அந்த சர்க்கரை பவுடரோடையே கொட்டிக்கணுங்க. அரைக்கும் போது நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. முந்திரி அரைக்கும் போது நம்ம பால் தான் ஊற்றி அரைக்கணும். நம்ம அரைக்க கட்டியாக பேஸ்ட்டு மாதிரி தான் அரைக்கணும். அது அரைக்கிறதுக்கு நமக்கு எவ்வளோ பால் தேவையோ அவ்வளோ ஊற்றி ஊற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் பால் சேர்த்து ஊற்றி கொர கொரன்னு அரைக்கணும். அந்த சர்க்கரை பவுடரோடையே இந்த பேஸ்ட்டையும் கலந்து நல்லா அது வந்து அந்த சர்க்கரையும் அந்த பேஸ்ட்டும் ஒன்றா கல கலக்கிற வரைக்கும் அதை நல்லா கலக்கி விடுங்க. சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிருச்சா இல்லை இன்னும் சர்க்கரை இருக்கான்னு தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த சர்க்கரையெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அடுப்பில் எடுத்து இதை வைக்கணும். இப்போ நம்ம சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிருந்தால் இந்த கலவையை எடுத்து அப்படியே நம்ம அடுப்பு அடுப்பு பற்ற வச்சு அந்த அதில் இந்த பாத்திரத்தை எடுத்து நம்ம வைக்கணும். வச்சு நம்ம அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்ட கிண்ட உங்களுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி மாதிரி ஆகி அதுக்கப்புறம் அது கெட்டி கொடுத்துட்டே இருக்கும். நம்ம கிண்ட கிண்ட அது நமக்கே தெரியும் கொஞ்சம் கெட்டி ஆகிட்டே வரும். ஒரு பத்து நிமிஷம் கிண்டுங்க, நல்லா ஹையில் வச்சு கிண்டுங்க. அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் சிம்மில் வச்சுட்டு நம்ம நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். முதல்ல அடி அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் முதல்ல ஒரு டம்ளர் நெய் கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதை கிண்டுங்க. கிண்ட கிண்ட அப்படியே அந்த நெய்யெல்லாம் உள்ளே அதை நல்லா இழுத்துக்கிட்டே தான் இருக்கும். சிம்மில் வச்சு தான் கிண்டணும். ஹையில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. சிம்மில் வச்சு தான் கிண்டணும். கிண்ட கிண்ட அந்த நெய் ஊற்றி கிண்ட கிண்ட அந்த நெய்யெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெய் வந்து வெளியில் உருகி வரும். நம்ம கிண்டும் போது அடுப்பை சிம்மில் வச்சு தான் கிண்டணும். கிண்டிகிட்டே இருக்கும்போது அது அது கடைசியில் வந்து அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் ஒன்றா உருண்டையாக சேர்ந்து வரும். அப்போ வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பு மேலேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கிளறிட்டே இருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே கிளறிட்டே இருங்க. கிளற கிளற என்னாகும், நம்ம உள்ளே விட்ட நெய்யெல்லாம் அது மறுபடியும் உருகி வெளியில் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஒரு நெய் தடவுன தட்டில் எடுத்து கொட்டி அதை நல்லா பரப்பி விட்டு அது ஆறுனதுக்கப்புறமா அதை வந்து பீஸ் போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான், முந்திரி கேக் ரெடி. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த ஸ்வீட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எஸ்எஸ் Vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.